டேய் பையா, டேய் டேய், யாரவன்
ஏய் மத்த சூத்து பண்ண உக்காரா.
சூத்த முன்ன உட்கார்றாவா?
விளக்கி சொல்றியாத?
அவன் சொல்றானே.
டேய் டேய் ஏய், எங்கடா போற பைய எடுத்துன்னு? டேய் டேய்.
மயிரை போடுங்க போற.
ஆ,
நீ பேசவே கூடாது, நீ பேசவே கூடாது.
ஏன் நான் பேசக்கூடாது? ஏன்
புடி சோத்துக்கு பட்டி அம்ம பட்ட சூத்தம் பொண்ணு பட்டி அமுக்குடா.
டேய் டேய், என்ன நைனா, என்ன சின்ன பையனாச்சுன்னு பார்த்தா என்ன ஏதோ நல்லது புத்திமதி சொல்லலான்னு பார்த்தா என்ன அவன் ஜாகிரதி மனவழியா பேசுறான்.
என்ன வார்த்தை கேட்குற மாதிரிப்பா?
மொத்த சோத்துக்கு மோளாக்கி அந்த ஜோடியா பையன் கம்முன்னு மோள அடிக்கும்.
ஏய் யாராவா? ஏய் ஏய், ஊரா உனக்கு ஒரு பெட்டிக்காரி பெரிய மனுஷன், மிருதங்காரி பெரிய மனுஷன், ரெண்டு பேரும் மரியாதை பேசுறா.
பாரு மச்சான், என்ன கேட்குறாப்புல?
என்ன கொய்ப்பா உனக்கு?
தட்டு சோத்துக்கு தாளம் போடுறத பொட்ட சூத்து பொண்ணு உள்ள போய் போட உள்ள போட.
மாமா என்ன கேக்குறான் பத்தியா?
யாராவன்? டேய் ஐயா, ஏதோ வந்தாரு, நாலு அடி அடிச்சிட்டாரு, இது போய் மானாவரியா பேசுற.
ஓ ஓ, நாலடி அச்சான், நாலடி அச்சான். அவங்க அம்மா தாலியா இருக்கும்.
டேய்
நாலடி அச்சான்.
கம்முனட்டி
இந்த வருஷம் என் சூத்து நான் குத்திக்கடா விட்டுக்கிட்டு.
மச்சான் மச்சான்,
அவன் மாறான் சன பண்ணி மாரி அவன் அடிக்கிறான், இவன் மாறான் இவன் அடிக்கிறான்.
நீ பேசுறது வாஸ்தவம் தான்.
ஆ ஆ மச்சான்
உன்னை மட்டும் அடிச்சா உள்ள ஒருத்தன் தான். அவன் வந்து அடிச்சான். ரெண்டாவது இவன் வர்றான், இவன் வந்து அடிச்சான்.
மச்சான். ஆ ஆ ஆ ஆ யாரு?
மூணாவது ஒருத்தன் வர்றான், அவன் தான் நம்ம கூட அடிப்பான். இதெல்லாம் காரணம் யாரு? எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொட்டிக்கார போட்டுதான்.
உங்க அம்மா
பொட்டிக்கார போட்டு
ஒரே அடி மண்டியில் அடிச்சு இறக்கிடுவான் அப்படியே கீழே.
என்னடா?
நாரி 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 நாரி
அப்படி இருக்கா இந்த ஆகாய கோட்டை, இந்த ஆகாய கோட்டை ஆண்டு வரக்கூடிய ஆகாய வீரா, ஆகாய வீரன் ஆணவத்தோடு யாருங்க?
ஏய், வித விதமா கோழி கறி பிரியாணி.
விதவிதமா கோழி கறி பிரியாணி. உக்காந்தா கேட்டு போறாங்க. எப்போதுமே காலில் ஒரு கண்ணாடி. ஆயா ஒன்றாம பார்த்து அவளை வச்ச பார்வையில நாங்க ரெண்டு பேரும் குதில அரைக்கு போய் குதில. டாவு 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 டா. டேய், நீ தூக்கு மாட்டி சாவுடா.
ஒரு நாள் மார்கழி மாசம், ஒரு நாள் மார்கழி மாசம். நான் அங்காத அபரி நானே காலையில் எழுந்து கோலம் போடையில பாத்திரம் ஒன்று கேட்டு நானே எழுதுனேன். எழுந்து பார்க்கையில ஜன தந்துடா உனக்கு குமுறிய கண்ணுல பார்த்தண்டா.
ஏங்க, அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன்.
பார்த்தா
ஓஹோ,
கண்ணு கண்ணு பார்த்து கிச்சி மூத்திர வந்து முட்டி கிச்சி.
ஏய், அப்படியே சொன்னேன் நானு, அப்படியே சொன்னேன்.
சரிடா என்ன அடையாறவன் அந்த வயிற்றுக்கு பீத்து.
வந்தால் வயிற்று சோத்துட்டு மாதிரி அடிக்கிறான்டா. என்ன நான் சொன்னேன், ஆம்பளைக்கு ஒரு கோலம் பத்துடா.
சுத்தமான பொட்டடாவன்.
யாரு போட்டா? அப்படியே சொன்னானே, கண்ட கண்ட நாய் வாயெல்லாம் கோல விடாதடா.
என்ன அப்ப யாரா நாய்?
யாரா பார்த்தா நான் என்ன? ஐயா
ஓ, once more please, once more please.
ஐயா ஐயா,
என்னடா தேவடியா பையா?
யாராலா நான்
உன் வாய் நூறால என்ன பார்த்து செவிலியா பையான்றாங்க.
நாயனா என்னுடைய சிம்மாசனம் நான் வர வேண்டியது
அவனே பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு.
விடுங்க.
ஏமாறா என் தலைமையில ஏறி உக்காரு.
அப்புறம் வருத்தா?
என்ன அடி ஒரு தப்பாடிக்காத.
என்ன பண்றீங்க?
அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய்.
என்ன அப்ப நடுப்புறம் வாத்தா நான் என்ன எல்லங்க நானா?
ஏன் நீ சாதாரண, நீ சாதாரண பிறந்தா இப்படியா பிறகு?
இப்ப மாலை ஒடியாயிட்டா நன்றா நீ லூசாடா நீ. அத்தா ஒரே அத்தா சொல்றாங்க.
நீ டென்ஷன் ஆகாத மச்சான்.
நான் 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 பார்த்துட்டு சொல்றேன்.
ஐயா, நீ நான் சாதாரண ஆளா? பிறந்தாலும் இப்படிதான் பிறக்கணும், வாழ்ந்தாலும் இப்படிதான் வாழணும்.
எப்படி யாரு?
வேண்டும்.
வாழும் புலி சீரும் காலை.
மாமா மாமா
அடி அடி ஒடியாடா. ஏய் லூசாடா நீ, நீ மெட்டலா நீ? சொல்ற சொல்ல போறான். நான் தான் நான் தான் நான் தான். நீ நான் பைத்தியமா நீ? அடங்கோத்த பிளாஸ்டிக்.
ஏய்,
வாத்தா பிளாஸ் சார் சொல்லு.
வாடா மகா சொல்லுடா.
சார் மாமா. ஆ
வீராதி வீரன், சூராதி சூரன்.
வீராது வீரன், சூராதி சூரன். ஆமாடா வாட்டா.
ஏங்க அது மட்டுமா, அவங்க சும்மா பையன், நான் ஒண்ணு பெருமையா உங்க அப்படியே தூக்குற மாதிரி
ஆ சொன்னா பையன். நல்லா தூக்குடா தூக்குடா தூக்குடா.
அம்மால தூக்கிட்ட
தூக்குண்டா தூக்குண்டா தூக்குண்டா.
என்னத்தா சொல்ல.
பெருமை பெருமையா. ஏங்க ஆட்டு வாயில நீதான், ஆட்டு வாயில நீதான், சிங்க வாயில நீதான், புலி வாயில நீதான், மேல பறக்கிற புறா வாயில
ஆட்டு வாயில நான் தான், அது நான் தான், அது நான் தான், அது நான் தான்.
டேய்
நீதான்,
புறா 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 நான் தான், நான் தான்.
புறா வாயில நீதான், ஊர்ல மேல கோழி வாயில நீதான், அப்புறம் என் குஞ்சு வாயில நீதான்.
அதுவும் வாட்டா அது போட்டு அங்க விடுறான்.
கோ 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 குஞ்சு.
ஏடா பையா அங்கதான் அங்கதான் குஞ்சு மூஜா பத்தியா?
கோழி குஞ்சுங்க தான் இருக்குது.
அது மட்டுமா?
பாக்கலையா?
ஆ ஆ செங்கா கொட்டி
அது மட்டுமா? சிறுவயதில சிங்க குட்டி,
எவ்வளோ பையன் கூட இருக்கிற தம்பி அப்படிடா. என்னடா உன்ன வேற பண்ணி மாதிரி கத்துற?
யாராத்த பையன் சேர்றா சேர்றா.
என்னப்பா அதெல்லாம் பேசுன அப்புறம் உன் வேற இங்க எடுத்துருவேன் நானு.
ஆ
கம்முனு உட்காரு.
ஓய்
உட்காரு.
சிறுவயதில சிங்க குட்டி.
வா வந்து வெஸ்ட் போட வாடா வாடா ஏன் வாடா. என்னடா
ஒண்ணு கிடையாது, கையெழுத்து வாயில வைக்க சொன்னாங்க.
கையத்தை வாயில வச்சு போடுறேன்.
ஏய் அந்த மாதிரி பார்க்காத, ஓர பேச வச்சுக்க, ஓர அந்த லப்புன்னு குஞ்சு கட்டிடுவான்.
நெஞ்சா நெஞ்சா நெஞ்சா. ஆ சிங்கக்குட்டி புலிக்குட்டி மான்குட்டி
சிறுவயதில சிங்க குட்டி, ஊர்வயில புலிக்குட்டி, துள்ளி வாழ்வதில மான் குட்டி. அது மட்டும் கிடையாது, நீங்க தான் தீனி துணுவதில பண்ணி.
விடு.
தப்பா நீங்க சின்ன பையன் தெரியாம சொல்றான்.
என்ன
அது ஒண்ணும் கிடையாது. ஒரு பன்னி எத்தனை குட்டி போடும்?
10 குட்டி பாடுது.
பொதுவா 10 குட்டி போடுது.
ஆமா
10 குட்டியில 9 குட்டி சேர்த்து போட்டு போடுது.
இல்ல சென்னைக்கு போகுது.
ஐயோ செத்து போடுது.
சொல்ல ஒரே குட்டி.
மீதம் இருப்பது அந்த ஒரு குட்டி பால். அந்த ஒரு குட்டி 9 குட்டி பால் குடிச்சா நல்லா எப்படி இருக்கும்?
ஆமா கொய்ய கொய்ய கொய்யன்னு இருக்குதா?
அதே மாதிரி
அதுவே தான் நீ சும்மா கொழு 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 கொழு.
வாத்தா இதுக்கு மட்டும் கை வந்தா, இதுக்கு மட்டும் கை வந்தா மேல வச்சிட போறேன்.
ஏங்க ஏங்க அவன் பண்ணின்றானே, நீ சாதா பண்ணியா இல்ல சென பண்ணியா?
டேய்
சிங்கம் குணம் கொண்டவன்னா
அது போனா போட்டா. ஏங்க எல்லாருக்கும் பொம்பளை எல்லாம் 10 மாசம் தான் டெலிவரியா? இது எத்தனை மாசத்துக்கு டெலிவரியா?
டெலிவரிலாம் இல்ல, சாவுதான்.
உன்னை தூக்கி மாதிரி புயல வைக்கிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். அதானே?
ஏய் அவனா
எப்ப எப்ப நெருப்பு போறாங்க.
டேய், என் குணம் தெரியாம பேசுகிறேன்.
சிங்கம்டா சிங்கம். ஆமா.
நீ சிங்கம்
ஆ என்னடா
உன் மூஞ்சி அவனை பாரு, நல்லா கொரோனா குஞ்சு பேச்சு மாதிரி.
என்னடா?
இனிமேதான் அவரு
ஏங்க அது போன போட்டா நீ உன்னை சிங்கன்றிய, ஓத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் கொம்மாண்ட வந்துச்சா?
ஆ
ராஜா
ஓத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் கொம்மாண்ட வந்துச்சா?
டேய் நான் சிங்கம் குணம் கொண்டவன்.
அது தெளிவா சொல்றா. அப்ப உங்க ஓத்தால உங்க அப்பா அமுக்கல சிங்கம் தான் வந்தா வீசி.
ஏடா பையா உன்னை பார்த்தா கொஞ்சம் காட்டு போன மாரி இருக்குது.
என்ன அதுக்கு என்னப்பா?
உங்க அம்மால காட்டு புலி அமுக்கிச்சியா?
என்ன சரி விடு.
மின்னாடி பையா.
ஏய் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்
அப்படி இருந்தாலும்
ஆமாங்க,
சைலண்ட்.
என்னடா
ஏய் நீ கம்னு வேமா கம்னு இருமா.
அது ஒண்ணும் கிடையாது. நீ தான் நாய் மாதிரி கத்திங்கிற, என்ன கேக்குமா?
நான் நாயாடா?
இல்ல நீ பேசு.
பேசுவா சொல்றேங்க.
நான் பேசுறேன்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அப்படி இருந்தாலும்
சைலன்ஸ்.
யார் பாரு? உக்காருமா உக்காருமா. இங்க அங்க நடந்துங்கிறாங்க.
அங்க பேசிக்கிறாங்க.
வேற யாரும் இல்ல
அதெல்லாம்
யார் யாரு?
பேசுடா.
அதெல்லாம் விடுங்க.
அப்படி
சைலண்ட்.
சைலன்ஸ்.
ஓ அந்த அண்ணன் பாரு, இடத்துக்கு தேடி
அவங்க கம்மன் தான் உட்காந்துக்கிறாங்க.
என்ன பூனை கட்ட போது வந்தாலே.
ஏய்
மூச்சு விடக்கூடாது.
ஏன் மூச்சு என்ன பண்ண சொல்ற?
ஏன் பையா?
ஏய் விட்றா பையா.
ஏய்
யாரா பையன்?
சைலண்ட் சைலண்ட்.
அவனுங்க.
அப்படி இருந்தாலும்
உக்காரு உக்காருண்ணா. நோ உக்காரு நோ. அங்க பாரு நின்னுக்கிறாரு. உக்காரு தானே சொன்னானே.
ஏய்
பேசுற நீ பேசுற
இரு.
ஐயவா நீ பேசு. நான் பேச. ஏய்
ஓ இந்த குறு குறு பேசுறான் அவன் வந்துருவாமா.
ஏங்க இதுக்கு அப்புறம் பேசுறாங்களே.
பேசுறா கம்னரா
சைலண்ட்
மூஞ்ச பத்தி
ஏய் எப்படிடா? ஏய் நீ பேசுறா.
என்னடா
ஐயோ
சைலண்ட் சைலண்ட்.
ஒரு மரியாதை தான்.
சைலண்ட் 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 சைலண்ட்.
ஐயோ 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 ஐயோ
ஏங்க ஏங்க இப்ப என்ன ஆச்சா?
ஏன் அவன் தான் சொல்றாரு? ஏன் அவன்
இப்ப என்ன பண்ண?
ஐயோ ஐயோ ஐயோ.
அது அப்படி கிடையாது. ஐயோ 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 அப்படி அடிக்கணும்.
ஏய் ஏய் அட யார் அவன் பரதேசியா? என்ன ஒரு அழகா ஒரு கும்பாபிஷேகத்தை பண்ணி திருவிழா பண்ணி நாடகம் வச்சுக்கிறேன். இந்த நேரத்துல இப்ப வாயில அடிச்சுக்கிறேன்.
ஏண்டா எல்லாரும் தூத்துல வச்சுக்கோங்கடா.
ஏய்,
டேய்
நீ என்னை பத்தி தெரியாம பேசுற.
என்ன பண்ணுவ?
நான் ஒரு மக்களாக்கும்.
மெட்டலா பார்த்தாலே தெரிஞ்சு நீ மெட்டல் தான்.
ஏய் ஐயா யார் தெரியல?
யாரு யாரு?
ஐயா யார் தெரியல? வாங்க தள்ளாடு பஸ் ஸ்டாண்ட்ல, செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல.
என்னடா? ஏ செஞ்சி பஸ் ஸ்டாண்டா? ஆ ஏ அப்பப்பா
ஆ ஆ
ஏய், எந்த ஒரு தொழில் செய்தாலும்
நீ அட்ரா
ஆ ஆ ஆ செய்யும் தொழிலே தெய்வம்.
ஒரு நியாயத்தோடையும் ஒரு நீதியோடையும் தெளிவா செய்யணும். தெய்வம் என்ன பண்ண இப்படியாடா பண்றது?
ஆ என்ன பண்ண? வேற எப்படி பண்ண?
ஏங்க
அப்படி பண்ணக்கூடாது.
ஆ
அவனுக்கு ஜெய் தரல, நீ பண்ணி கேட்ட.
நான் பண்ணி காட்டுறேன் பாரு. எப்படி தெரியுமா?
எப்படியா?
ஏண்டா பசங்களா?
சத்தியமா சொல்றேன், இந்த கூத்தர்ற வேலையே உனக்கு வேணாம்.
ஆ
அதான்.
ஏங்க ஒண்ணு வேணாம்.
ஆ ஆ
நீ உன் புள்ள உன் பொண்டாட்டி 3 பேரும் கிளம்பிடுங்க.
எங்க?
வெள்ளிக்கிழமை செஞ்சு தந்த வெள்ளிக்கிழமை செஞ்சு, ரெண்டாவது புதன்கிழமை தீவனூர், அதே வேலைக்கிழமை அவளுக்கு போட்ட.
ஆ
நீ என்ன பண்ற, நீ என்ன பண்ற, ஒரு மோசத்தை வாங்கிக்கிற.
ஞாயிற்றுக்கிழமை பருத்தி
நான் உனக்கு செட் ஆகாது.
அவ பொண்டாட்டி.
உன் பொண்டாட்டி மோசத்தை கொடுத்துட்றேன். உன் புள்ளைக்கிற மாதிரி ஒரு கிட்ட தத்துன அதை கையில சொல்லு. நீ என்ன பண்ற?
ஏய், அவன் பொண்டாட்டி எப்படி வாசிக்காதா?
எப்படி ஏங்க?
ஏய் உப்பு உங்க
ஏய்
அட வாந்தி பேதி வாரா.
ஏங்க அம்மா போட்டி வாசித்த பாக்கணுமே,
உரிமை உரிமை மேளம்.
எப்படியா?
ரெண்டு பக்கம் வச்சுன அப்படியே ஊ ஊ ஊ ஊ ஊ
அடா பரதேசி, அது உரிமை மேளம்டா அது.
அதான்
இழைக்கணும்.
அதேதான்.
அதுதான் வாசிக்க.
அப்படி இருந்தாலும் நான் ஒருவர் இல்லை, எனக்கு இரண்டு தம்பிகள் இருக்கிறார்கள்.
ஏய் ஏய்,
தம்பிகளை காண வேண்டும்.
வீரல் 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 நாரி.
சென்றவர்களை என்னை கண்டவர்களை கதிவிலங்கு கொண்ட எந்த வீரத்தாலே இதோ இந்த அக்னி கோட்டை, இந்த அக்னி கோட்டையாள கூடிய அக்னி வீரன், அக்னி வீரன் என வேறுபட்டு யாதொரு குறைபாடும் அல்லாமல் நானும் என்னுடைய தம்பியும் சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். எனக்கு நேரடா
மச்சான் வெளியா பண்ண
அந்த ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட பெயிலு, அந்த ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட பெயிலு, அங்கே மந்தியில கட்டுதடா சொல்லி, அங்கே மந்தியில கட்டுதடா.
என் பலாப்பூவே உங்களை நான் சேவ் பண்ணுகிறேன்.
பையா, இங்க யாரும் இங்க உங்களை யாரும் வச்சுக்கிறாங்க?
ஏன்னா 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 வரா.
ஏந்திரியா ஏந்திரியா
உங்க குளிக்காத
யா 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 யா.
தண்ணி தேய்ச்சி ஒரே வாட்டிதான்.
யாரு
ஏய் மச்சான், ஏய் மச்சான், கீழே அடி வாங்குறியா?
கம்முனாட்டியா?
எட்டுமே எங்க வைக்கிறா?
ஆமாண்டா, எட்டு போய் எங்க அம்மா கூட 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 வைக்கிறாங்க.
கூட கூடையில
வீட்டுல காலை விடுங்கண்ணா.
ஏய்
ஆண்டா
புத்தாண்ட ஏன்டா போனேன்?
உடம்பாக்கு பிள்ளைகா பையன்.
அடே டே டே தளபதியா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அவனா என்ன அடிக்கவே மாட்டான்.
உன்னை அழிய மாட்டேன் நீ.
ஏய், எங்கடா போறா?
டேய் பையா, டேய் டேய், யாரவன்
ஏய் மத்த சூத்து பண்ண உக்கார.
தூத்து முன்ன உட்கார்றாவா?
விளக்கி சொல்றியாத?
அவன் சொல்றானே.
டேய் டேய் ஏய், எங்கடா போற பையன் எடுத்துன்னு? டேய் டேய்.
மயிரை போடுங்க போறேன்.
ஆ,
நீ பேசவே கூடாது, நீ பேசவே கூடாது.
ஏன் நான் பேசக்கூடாது? ஏன்
புடி சோத்துக்கு பட்டி அமுத பட்ட சூத்து முன்னு பட்டி அமுக்குடா.
டேய் டேய், என்ன நைனா, என்ன சின்ன பையனாச்சுன்னு பார்த்தா என்ன ஏதோ நல்லது புத்திமதி சொல்லலான்னு பார்த்தா என்ன அவன் ஜாகிரதி மாணவரியா பேசுறான்.
என்ன வார்த்தை கேட்குற மாதிரிப்பா?
மொத்த சோத்துக்கு மோள அடிக்கிற அந்த ஜோடியா பையன் கம்முன்னு மோள அடிக்கும்.
ஏய் யாரவா? ஏய் ஏய்,
என்னடா பண்ணுவ?
பாரு மச்சான், என்ன கேட்குறப்பல?
ஊரா உனக்கு ஒரு பெட்டிக்காரி பெரிய மனுஷன், மிருதங்காரி பெரிய மனுஷன், ரெண்டு பேரும் மரியாதை பேசுறா. என்ன பொய்ப்பா உனக்கு?
தட்டு சோத்துக்கு தாளம் போடுறத பொட்ட சூத்து மூணு உள்ள போய் போட உள்ள போட.
மாமா என்ன கேக்குறான் பத்தியா?
யாராவன்? ஏய் ஐயா, ஏதோ வந்தாரு, 4 அடி அடிச்சிட்டாரு, இது போய் மானாவரியா பேசுற?
ஓ ஓ, நாலடி அச்சான், நாலடி அச்சான். அவங்க அம்மா தாலியா இருக்கும்.
ஏய்
நாலடி அச்சான்.
கம்முனட்டி,
இந்த வருஷம் என் சூத்து நான் குத்திக்கடா விட்டுக்கிட்டு.
மச்சான் மச்சான்,
அவன் மாறான் சென பண்ணி மாதிரி அவன் அடிக்கிறான், இவன் மாறான் இவன் அடிக்கிறான்.
நீ பேசுறது வாஸ்தவம் தான்.
ஆ ஆ மச்சான்
உன்னை மட்டும் அடிச்சா உள்ள ஒருத்தன் தான். அவன் வந்து அடிச்சான். ரெண்டாவது இவன் வர்றான், இவன் வந்து அடிச்சான்.
மச்சான். ஆ ஆ ஆ ஆ யாரு
மூணாவது ஒருத்தன் வர்றான், அவன் தான் நம்ம கூட அடிப்பான். இதெல்லாம் காரணம் யாரு? எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொட்டிக்கார போட்டுதான்.
உங்க அம்மா போடு.
ஒரே அடி மண்டியில் அடிச்சு இறக்கிடுவான் அப்படியே கீழே.
என்னடா சுத்தி எடுக்கிறா தம்பியா? ஏய் வாத்தா உள்ள போடா பாவி சத்து. தம்பியா, நான் போட்டுக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவேன்?
தம்பியா, எக்ஸ்ட்ரா பேசுனா நீ கொஞ்சம் மூஞ்சி அடிச்சிருவேன். என்ன
ஏற்கனவே பொட்டியில 2 கட்டி ஓட்டு தான் உளுந்தூர் பேட்டில் போய் தூக்கல்ல உட்காந்துங்க.
அது என்ன பண்ற பைப்பு?
ஏய் சரி, போனது போட்டோம்.
ஓ ஆ டேய் உள்ள போடா.
நான் எதுக்கு வந்துக்கிறேன்னா,
டேய் ஏய், அவனை போய் கீழே கேக்குறாங்களா? மச்சான்.
ஓ
அவன் நம்ம லிஸ்ட்ல கிடையாது. அவன்
யாரவன் எதுக்கு வந்துக்கிறேன்?
ஓ ஓ குடி சோத்துக்கு போட்டி போட வந்துக்கிறேன்.
நான் எதுக்கு வந்துக்கிறேன்? நீ சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி, கலைவாணி புடித்துல புடி சோத்துக்கு தான் போட்டி போட வந்துட்டேன்.
ஏய் போட்டி போட வந்துக்கிறேன்.
ஐயா எதுக்கு வந்துக்கிறாரு?
எப்படி உக்காந்துக்கிறான் பாரு, நல்லா மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்துக்கிறான்.
சரி, அவர் மோள அடிக்க வந்துக்கிறாரு.
ஏய் ஆ ஆ ஓ தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
நாங்க எல்லாம் வந்துக்கிறோம். இந்த மச்சான் எதுக்கு வந்தா? அதெல்லாம் சரிதான், நாங்க தான் வந்துக்கிறோம்.
ஆ ஆ கூத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க? கூத்து சோத்துக்கு கூத்தாட வந்தல்ல.
எப்படி அப்ப?
நேத்து போய் ஆட்ட ஆட்டு வந்தோம்.
ஆ
நல்லா வந்து தூங்கிற.
ஆமா, ஆட்டுதான் வந்தோம்.
சோத்துக்கு 4 வாட்டி வந்து எழுப்புறாங்களே, வேனு சீட்டிங்க தலை விட்டுன்னு தூங்கிற.
ஆ எனக்கு வேணாம்பா.
அங்க சாப்பாட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு அண்ணன் எடுத்துட்டு வந்து வச்சு பாய்ச்சாங்க உனக்கு.
ஆ
நல்லா 4 செனார் செனார் நல்லா பிரிஞ்ச எர்ரா நல்லா தின்னுபிட்டு நடு ராத்திரில பைய எடுத்துன்னு வீட்டுக்கு போறியா?
நான் மட்டுமா துண்ண, நீ வேற பின்னாடி போட்டியா என்ன? ஆ ஆ
அந்த அண்ணன் பவுடர் போடும்போது என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
நாடகம் மட்டும் நல்லா இருந்தா காலைல சூத்தகத்தெல்லாம் கீழ்த்து பண்ணிக்கிறாரு.
அந்த வேலை நடக்கணுன்றதுனால இப்ப பைய எடுத்து போற நீ.
கிளம்புறேங்க.
சரி, போனது போட்ட மன்னிச்சிக்க.
ஏய் பையா, நான் கூடவே இருந்தா
வாடா டேய்
ஆ
போவாதடா, உன் காலை பிடிக்கிற வாடா.
காலையும் பிடிக்கால ஒண்ணு பிடிச்சா மச்சான்.
வேற என்ன பிடிக்குமா?
நான் வரல.
டேய் டேய் வாடா டேய் வாடா, மணி ஆகுது வாடா.
ஓ ஓ வரலங்க, வரல.
என்னன்னா தமிழ்நாட்டிலே நீ ஒரு ஆள் தான் பபுனாஸ்காரன்னா?
என்ன பண்ணுவா?
ரஜினி முருகன் போயிட்டாருங்க பக்கத்துல உள்ள நாடகமா.
ஆ ஆ
பவுடர் போட்டு விட்டுனா கலை கல்லு கலக்கிடுவாப்புல.
என்ன பண்ணுவா?
சுத்தி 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 எல்லாம் நடிகர் இருக்கிற ஊரு.
அவருக்கு கூட எத்தனை வந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா நீ இல்ல என்ன, ஒரே ஒரு போன் பண்ணா போதும், இன்னும் 10 நிமிஷத்துல இந்த கொடியாலத்துல 9 பப்னு வேஷக்காரர் இறக்கி ஆட்டம் ஆட்டு போண்டா வீட்டுக்கு. அட காரி மிச்ச பையன்
பின்ன நீ பூரா 9 வயசு ஆடுவ.
மச்சான், ஏய் ஏய் சத்துவலையா, ஏய் சத்துவலையா,
வேற ஆளகானா?
என்ன தம்பி,
ஏய் சத்துவலையா, ஏய் சத்துவலையா, பாருங்க.
என்ன சொல்றான் பாருங்க.
யாரு என்ன கூப்பிடுறீங்க உள்ள கிளம்பா?
ஏய் குடுதா குடுதா மச்சான் வந்து கேட்டே இல்லையா?
என்னடா சரி அர்ஜுன் ஒரு அண்ணன்ற மரியாதை இல்லையா உனக்கு?
அண்ணனா ஏய் மூடி நில்றா.
வாடா போட.
அது போனா போட்டா மச்சான் வந்து கேட்டே இல்லையா?
ஏய் என்ன வேணா
உலகத்து பூரா 9 நானே, நீ என்ன 9?
என்ன கை வச்சு
ஏய் என்னடா
மாடு தரவுக்காரன் அவன்.
என்ன கை வச்சு
என்னடா அடிக்கிறா? வர போற போற அடிக்கிறீங்க.
ஏய் ஏய் நீ கோவப்படக்கூடாது, நீ
அடிக்கிறா. ஏய் ஏய்டா.
9
கோவப்படக்கூடாது. ஆம்பளை அச்சா கோவப்படலாம், பச்சா கோவப்படக்கூடாது.
நீ சொல்ல வச்சா நான் அந்த வார்த்தைக்கு வார்த்தைக்கு
அது போன போட்டா என்ன போட்டு மாட்டி அடிக்கிறியா? நான் செத்து பொண்ணு எங்க அம்மா நீ புல்லு கொடுப்பியா?
டேய்
கம்யூனிட்டி பையா என்ன இந்த அதிகமா பேசுறான்?
என்ன என்னடா நீ என்ன மாதிரி புல்லு கொடுப்பியா எங்க அம்மாவுக்கு?
டேய்
நான்
உன் அம்மாவுக்கு பதில் சொல்வேன்னு கேள்றான்.
நீ சாட்டை கேக்குறான் புள்ள கொடுப்பேன்னு.
ஏய் என்ன மாதிரி புல்லு
டேய்
எங்களை போட்டு மாதிரியே அடிக்கிறிய?
இப்ப கூட அப்படியே கூட
வீட்டுல
ஆ
மாதிரி ஒண்ணு மாதிரி புள்ள வேணான்னு
கேள்றா கேள்றா.
எங்களை போட்டு மாதிரியே அடிக்கிறிய? வீட்டுல உன் முன்னாடி போட்டு ஏமா வச்சிருக்கிறான்.
அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன், உள்ள நான் போயிட்டாங்க.
கோச்சிக்க மாட்டேன்.
ஏங்க ஏங்க பாஸ்ட் முதல்ல எனக்கு தெரிஞ்சு என் மோடிய கண்ணு தெரிஞ்சவன அடிக்கிறான்.
என்ன பார்த்தா?
என் மனுஷன் புண்படல வீட்டுல கண்ணுக்கு தெரியாம உன் மோடி ஏன் வச்சான்னா என்னடா
உன் பொண்டாட்டி கண்ணு முன்னாடியே
கண்ணுக்கு தெரிஞ்சவன அடிச்சுக்கிறான். நீ வேலை பண்றது
என்னடா இந்த ஜென்மத்தை வச்சுடா நீ வெளியே வர.
ஆனா தானே ஓட்டி விட்டாவா?
போட்டா போட வட்டா பண்ணிட்டு போன அதை டவுட் கிளியர் பண்ண கூப்பிட்டேன்.
அப்ப ஏன்னா என்ன கூப்பிட்டா?
உண்மைதான் அது. நீ போடா.
உண்மைதானா?
ஆமா. டேய்
என்ன ஒரு மனுஷனா மதிக்க மாட்டானுங்க அவனுங்க.
டேய் போடா சின்ன பையா போடா. டேய் நானும் அடிச்சுட்டு போடா. தாத்தா போடா. பாபா டேய் வந்துமா பாபா.
ஐயா கேளுங்க ஐயா அவனுங்க.
வாத்தாவா யார் யாரு கேக்குறேன் கோத்தானு
ஏய் என்ன ஒண்ணு பாக்க நீ?
ஏய் மித்தா மண்டி பாரா.
கம்முனி ஆட்டியா? ஏன் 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 மண்டிக்கணும்?
அது டூப்ளிகேட் அது. அட போடா மம்மத குஞ்சு மேலே நீ.
அடே அடே அடே, எடுத்து போடவாதான் அவன் இதெல்லாம் கேக்குறான். மூஞ்ச பாத்தியா?
ஐயா மூஞ்சி எப்படி இருக்குது?
ஏன் ஏன் மணி நிறைய
நல்லா
ஐயோ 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 அடே கிளி கொஞ்சம் நாய் நக்குதுடா உனக்கு. ஆமாண்டா.
கம்முனியாட்டியா?
மச்சான் நல்லா நல்லா.
ஆ அடே ராஜா பகுத் மேற்கிற.
டேய் காமெடி
ஆ பகோத் பகோத் அவன் தான்.
என்னடியா? யாருயா அவன் சொல்றான்? அதுக்கு காரணம் யாரு?
ஏய் சொன்னா அவனே எவ்வளோ பையன் என்ன அடிக்கிறான்?
யாரு யாரு எப்படியா பையன்?
சரி வா வாய் பாத்துக்கலாம்.
ஓய்
ஓஹோ அதே தான்.
ஓஹோ ஹோய்.
ஏய், அப்படி இருந்தவரும் இத இந்த அக்னி கோட்டையை
ஏய் Hello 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 hello,
டேய் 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 என்னடா உன் தாக்கா இருக்க?
மைக் மைக் உட்கார பாத்து.
ஓ செக் பண்ற.
ஆ
இந்த பக்கம் வந்து பாரு வா.
ஏய் அக்னி வீரனான வெள்ளி யாதொரு
மைக் ஒர்க் ஆகுது.
ஹலோ ஹலோ, ஏய் ஏய் ஏய்,
குறைபாடும் அல்லாமல்
அது ஆன் பண்ண, அது ஆன் பண்ணுங்கடா. சாரி பாட்டு டெக்னிக்கல் பாட்டு ஒண்ணு கிடையாது. டெக்னிக்கல் பாட்டுங்க.
உனக்கு எல்லாம் எல்லாம் பாட்டாவுண்டா உனக்கு கம்யூனிட்டி. அக்னி வீரனான வெள்ளி அடே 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 கம்யூனிட்டி பையன் சும்மாக்கிறியா?
ஹலோ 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 ஹலோ, ஏய் ஏய் மைக் ஒர்க் செக் பண்றாடா.
மூய வச்சா.
ஏய் இதெல்லாம் மாட்டிக்கிறேன்.
வா மச்சான், நான் பாத்துறேன். வா மச்சான், பொம்மை பையன் அவன்.
ஏய், யாதொரு குறைபாடும் அல்லாமல் நானும் என்னுடைய தம்பி அதிவீரனும் சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து
ஏய் ஏய்
அடே
வருகின்றோம். இருந்தாலும் என்னுடைய தம்பி அதிவீரனை சந்திக்க வேண்டாம்.
ஏய் ஏய் ஏய்.
நான் அழைத்ததாக என்னுடைய தம்பியை அழைத்து வா.